உம்பளச்சேரி CATTLE FARM YouTube channel நண்பர்களுக்கு வணக்கங்க. நாம் இந்த பதிவில் காண இருப்பது உம்பளச்சேரியின இரண்டாம் ஈற்று கறவை பசுங்க. இந்த கறவை பசு பார்த்திங்கன்னா காளை கன்று இருக்குங்க. மாடு கன்று இரண்டுமே சுழி சுத்தமாக இருக்குங்க. எந்த ஒரு கைப்பூச்சிகளும் எதுவும் கிடையாதுங்க. நல்ல குணங்க. ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் பிடிக்கலாங்க, யார் வேணாலும் பால் கறக்கலாங்க. நல்ல அமைதியான குணங்க. ஒரு நாள் பால் அளவுன்னு பார்த்திங்கன்னா நான்கரை லிட்டர் வருங்க. நல்ல பால் வழியில் உள்ள பசுங்க. பசுவும் நல்ல தெளிவான உடல் அமைப்போடு இருக்குங்க. கன்று வந்து மரைக்கன்றுங்க, பெருங்கூட்டு கன்றுங்க, நல்ல கன்றுங்க. கண்ணெல்லாம் பார்த்திங்கன்னா நல்ல அடையாளம், நல்ல மர, ஒரு தெளிவான கன்று. காளைக்கன்று வளர்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நல்லா பால் விட்டே வளர்ப்போம். வீட்டுக்கான தேவையை வீட்டுக்கான பாலை கறந்துட்டு பாதி பாலை பாதி கூட தேவையில்லைங்க, ஒரு குறைந்த அளவு பால் கொடுத்தாலே போதும், நல்ல கன்னாவே வளர்ந்துருங்க. ஜல்லிக்கட்டுக்கு கன்று வளர்க்குறவங்களாம் இந்த மாதிரி பசுவில் இந்த மாதிரி கன்றை வாங்கி வளங்க, நல்லாயிருக்கும் கண்ணெல்லாம். சிறு வயதுலேயே இதனுடைய கன்று பார்த்திங்கன்னா நல்ல கை கால் ஊக்கங்க, நல்ல வாலிப்பான கன்று. இந்த வீடியோலேயே பார்க்கேன் எவ்வளோ சுறுசுறுப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லி. நல்ல அடையாளங்கள், நல்ல மர, ஒரு அழகான கன்றுங்க. பசுவும் நல்ல பசு. ஒரு வீட்டுக்கு தேவையான பால் ரெண்டரையும் ரெண்டும் நான்கரை லிட்டர் வருங்க. கறந்துட்டு கன்றுக்குட்டிக்கு விட்டால் கூட நல்லா கன்றுக்குட்டியும் நல்லா வளர்ந்துடும். இந்த பசு இருக்கும் இடம் பார்த்திங்கன்னா உம்பளச்சேரி கேட்டல் ஃபார்ம், நாகப்பட்டினம் மாவட்டம், வேதாரண்யம்ங்க. தொடர்பு எண் பார்த்தீங்கன்னா nine seven five one five eight three eight four ஜீரோங்க. மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல விற்பனை பதிவில் சந்திப்போம்.